ஸ்ரீ சாய்ராம் யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய சேனல் பேர் வந்து mala shan DIVINE BLISS. நான் நிறையா வந்து இந்த சேனலில் டிப்ஸு நிறையா போட்டிருக்கேன். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. அதனால் யாருமே வந்து என்ன பிரச்சனை வந்தாலுமே கவலையே படாதீங்க. எல்லாமே தீர்க்க முடியும். தவறான முடிவுக்கு போயிடாதீங்க. உங்கள் வீட்டில் வந்து நல்லது கெட்டது சொல்கிறதுக்கு பெரியவங்க இல்லையேன்னு யோசிக்க வேண்டாம். ஒரு அம்மாவா சகோதரியாக நான் உங்கள் வீட்டுக்கே வந்து யூடியூப் சேனல் மூலமாக உங்களுக்கு வந்து உங்கள் பிரச்சனையை தீர்க்கறதுக்கான டிப்ஸ் எல்லாம் நான் சொல்கிறேன். நீங்கள் வந்து அதெல்லாம் உபயோகிச்சுக்கோங்க. 100% வந்து உங்களுக்கு லைஃப்பில் சக்ஸஸ் தான் இருக்கும். நீங்கள் வந்து எதுவுமே தவறான முடிவே எடுத்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்குமே நீங்கள் வந்து என் சேனல் பார்க்க சொல்லுங்கள். எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு இருக்குது. எந்த பிரச்சனையை கண்டும் பயந்து ஓடிடாதீங்க. ஓகேங்களா? இது நீங்கள் வந்து கம்பல்சரி என் சேனல் பார்த்து நீங்கள் வந்து நல்லா டெவலப் ஆகணும். எதுக்குமே வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய தேவையே கிடையாது.
இப்போ வந்து நான் ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன். அதாவது பயங்கர பணக்காரங்களாக வாழ்ந்திருப்பாங்க. பணக்காரங்களாக பார்த்தீங்கன்னா அப்படியே பந்தாவாக அப்படியே வாழ்ந்திருப்பாங்க. திடீர்னு பார்த்தாக்கா நான் வாழ்ந்து கெட்டவங்கிற மாதிரி அப்படியே கீழே நொடிச்சு போய் விழுந்திருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க ஒரு சின்ன பரிகாரம் செஞ்சீங்கன்னா போதும். மனசானா பாவம் ரொம்ப வருத்தமாக இருக்கும். யாராக இருந்தாலுமே அதுதான் இல்லையா? சில பேர் நினச்சிப்பாங்க, இவன் ஆட்டமாக ஆடினா மாதிரி இவன் ஆட்டத்துக்கு வந்து கடவுள் போட்டா இருப்பார் அப்படின்னு நினச்சிப்போம். அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. எல்லாருக்குமே இந்த மாதிரி இருக்கும். கஷ்டங்கிறது வரக்கூடாது. மன கஷ்டம் வந்ததுனாக்கா ரொம்ப கஷ்டம், ரொம்ப டிப்ரெஷன் போய்டும். எல்லாராலையும் அதுலேருந்து வெளியிலலாம் வர முடியாது. அதனால் இந்த சின்ன பரிகாரத்தை அவங்கள மாதிரி ஆளுங்க யாராவது நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லிக் கொடுங்க. ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. ஸ்கொயராக சின்னதாக எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். அந்த ஸ்கொயர் பேப்பரில் 4 பக்கமும் மஞ்சளை தடவிடணும். மஞ்சளை தடவிட்டு குங்குமத்தை பார்த்தீங்களா, குங்குமத்தில் பன்னீர் விட்டு குழச்சி நடுவில் ஸ்ரீம்னு எழுதுங்க. ஸ்ரீம்னு ஸ்ரீ போட்டு இந்த தமிழில் எழுதுவோம் பார்த்தீங்களா, அந்த ஸ்ரீம் எழுதலாம். இல்லைன்னா இங்கிலீஷில் எழுதுங்க, எதுவானா பரவாயில்ல. ஸ்ரீம்னு அதாவது வந்து பன்னீரை குங்குமத்தில் விட்டு இந்த மோதிர விரலால் ஸ்ரீம்னு அந்த பேப்பரில் எழுதுங்க. எழுதி மகாலட்சுமி கிட்ட வச்சுருங்க. அதுக்கப்புறம் டெய்லி ஒரு நோட் புக் எடுத்து ஸ்ரீம்னு 108 தடவை எழுதுங்க. அன்னிலேருந்து அத்தனை இப்போ இழந்த சொத்து எல்லாத்தையும் மீட்டுடுவீங்க. போனதெல்லாம் திரும்பி வந்துடும். திருப்பி நீங்கள் வந்து வியாபாரத்தில் கொடி கட்டி பறப்பீங்க. புரிஞ்சது இல்லையா? வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. 4 பக்கமும் மஞ்சள் தடவிக்கோங்க. பன்னீர் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அதை வந்து குங்குமத்தில் கலந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு பேப்பர் நடுவில் இந்த மோதிர விரலால் ஸ்ரீம்னு எழுதுங்க. எழுதிட்டு மகாலட்சுமி கிட்ட வச்சுடுங்க. உங்கள் கல்லாப்பேட்டி எங்கே வேணாலும் இந்த குங்குமத்தால் நீங்கள் ஸ்ரீம் எழுதிக்கலாம். அதோடு இல்லாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னாக்கா நோட் புக் ஒன்று எடுத்து டெய்லி 108 தடவை ஸ்ரீம் எழுதிடுங்க. சூப்பராக ஆகிடும் வாழ்க்கை திருப்பி.
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு HERBAL PRODUCTS ஓ SPIRITUAL PRODUCTS ஓ இன்னும் வந்து சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் எது தேவையாக இருந்தாலும் நீங்கள் என்னை காண்டாக்ட் பண்ண வேண்டிய நம்பர் 9248068899. இன்னொரு நம்பர் 9542287899. நன்றி, வணக்கம்.